அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம நிறைய வந்து சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலோமைசஸ் இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கு கம்பெனி அதனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மாறும். அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா, அவங்க எடுக்கிற கல்ச்சரை பொறுத்து, அவங்க என்ன பிஹெச்சில் எடுக்கிறாங்க, அது எந்த வகையான மண், அதே மாதிரி எத்தனை வருஷமாக அது ஃபீல்டுக்குள்ளே பயன்படுத்தி இது எடுக்கிறாங்கிறது பொறுத்து தான் நமக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடியது வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ரெஃபர் பண்ணிகிட்டு இருக்கிற சக்தி_கவசம் அவங்க வந்து எப்படி எடுக்கிறாங்க, என்ன மாதிரி ரிசல்ட் ஃபீல்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். ம்
சார், இப்போது நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நம்ம சூடோ விரிடி பேஸ்லோ அந்த நம்ம ஜைட்டானிக் எம் அந்த மாதிரி கிட்டுகள்லாம் யூஸ் பண்ண ஃபீல்டுலேருந்து நீங்கள் அடுத்த வருஷம் கல்ச்சர் நீங்கள் ஒவ்வொரு டைம் கல்ச்சர் மாற்றிக்கிட்டே வருவீங்க,
ம் ம் ஆமாம், கல்ச்சர் ரீஐசோலேட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வருவேன். ஆமாம் ஆமாம்.
எடுத்துகிட்டு வருவீங்க. இப்போது ஒரு 3 வருஷம் பண்ண ஃபீல்டுலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஓகே
இதில் என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குது?
சார், இப்போ இது வந்து நம்மளோட பொருள் எல்லாம் கொடுத்து ஒரு 90 டேஸ் அந்த கேப் இருந்துச்சு. ஒரு 60 days to 90 days மண்ணெல்லாம் சாயில்லாம்.
ஏதாவது லாஸ்ட்டாக கொடுத்ததுலேருந்து
ஆமாம், 60 days 90 days gap இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் நான் போயிட்டு மண் கிழங்கு அந்த, ஏன்னா வந்து மண்ணுலேயும் மைக்ரோப்ஸ் இருக்கும், பிளான்ட்டுக்குள்ளாரையும் இருக்கும், ஸ்டெம்குள்ளாரையும் இருக்கும், லீவ்ஸ்லேயும் மைக்ரோப்ஸ் இருக்கும், எல்லா இடத்துலையும் மைக்ரோப்ஸ் இருக்கும்.
பிளான்ட்லேயும் ம்
ஸோ அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து 10 to the power -2ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மல் சாயிலில் பார்த்தீங்கன்னா ஃபிசேரியம் ஃபைட்டோத்தரா இருந்துச்சு. ஆனால் இந்த இதில் பாருங்கள் ட்ரைகோடர்மா இருக்கு.
ம்
அதுவும் பியூர் கல்ச்சராகவே கிடச்சிருக்கு, நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. -3 எல்லாம் பாருங்க, எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு ஃபங்கல் குரோத்தும் இல்லை. Any 4 -4 no fungal growth. So Fusarium Phytophthora ஃபுல்லாக இராடிகேட் பண்ணிட்டோம்.
ம்
திருப்பி திருப்பி இதெல்லாம் போகிறப்ப இந்த கல்ச்சர் ஸ்ட்ரென்த் ஆகும், நல்லா பண்ணலாம். ஆனால் இப்போ இதில் வந்து என்னன்னா வந்து இப்போ நாங்கள் பிளான்ட் கிட்ட இருந்து எடுத்திருக்கோம், பிளான்ட்டோட சப்பை இது கிட்ட வந்து எடுத்திருக்கோம். இதுவே நாங்கள் கொஞ்சம் அவேவாக எடுத்திருந்தோம்னா மேபி ஃபிசேரியம் ஃபைட்டோத்தரா இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் பிளான்ட்டு கிட்ட ஹெல்தி ஆயிடுச்சு, ஹெல்தி ஆயிடுச்சு.
ஹெல்த்தியாக
ஸோ அதனால இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா திருப்பி அந்த ஏரியாவும் கவர் பண்ணி இந்த ட்ரைகோஸ் ஃபிசேரியமை ஃபுல்லாக கொஞ்சம் குறைச்சி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு.
கொண்டு போகணும். இப்போ நம்ம ஏன்னா நம்ம வந்து நார்மலாக இவங்க கெமிக்கல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல அதனோட பாதிப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நான் இந்த ஃபீல்டு கிட்டத்தட்ட 3 வருஷமா கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, ப்ளஸ் நம்மளோட பயாலஜிக்கலும் பண்ணுறாங்க.
பயோவும் யூஸ் பண்றாங்க. காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாகுது அவங்களுக்கு வந்து ஈல்டு நல்லா எடுக்கிறாங்க. காஸ்ட் வந்து ஃபர்டிலைசர் யூசேஜ் கம்மியாச்சு, பெஸ்டிசைட் ஃபங்கிசைட் யூசேஜ், பெஸ்டிசைட் குறையில ஃபங்கிசைட் யூசேஜ் குறைஞ்சிருச்சு, பெஸ்டிசைட் போயிட்டு இருக்கு.
ஏன்னா நம்ம மெயினாக நம்ம சொல்றது பெஸ்டிசைட்ஸுக்கு வந்து மருந்து அடிக்கிறத விட ஃபங்கசைடு தான் சாயில ரொம்ப கெடுக்குது.
ஆமா ஆமா, ஃபங்கிசைடு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம், நம்மளால பண்ண முடியும், ஃபார்மருக்கு வந்து பெனிஃபிஷியலா இருக்கும். Pesticides we are working on it, நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் அது வந்துட்டு உங்களுக்கு மேலே அடிக்கலாம்.
ஆமா
இன்னொன்று அதனோட கவரேஜ், அதாவது உங்களுக்கு கவரேஜும் நாளும் தள்ளி கொடுக்குது.
ஆமா ஆமா
பட் நம்ம ஈல்டுக்கு வந்து மெயினாக வந்து full and full soil roots இந்த ஜோன் நம்ம எவ்வளோ பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஈல்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
ஆமா.
ஸோ இப்போ பயாலஜிக்கலில் வந்து இவ்வளோ தூரம் பண்ணி என்ன ப்ளஸ் அப்படிங்கிறது
இதுலயே பாருங்க, இதுவும் வந்து இந்த இதுல பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். சாயில் அண்ட் பிளான்ட் போட்டிருக்கோம், -2, இந்த டேட்டும் போட்டிருக்கோம், எல்லாமே கரெக்டான டேட்டு, கரெக்டான இது பிளேட்ஸ். இது வந்து அது வந்து நம்மளோட ஒரிஜினல் கல்ச்சர், அதை எடுங்க. இது 1 இயர்க்கு முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த கல்ச்சரு, இப்போ இது புதுசாக இன்ஸ்டாலேட் பண்ணது. ஹார்சியா நம்மது, அது வெரிடி. நம்ம ரெண்டுமே காம்பினேஷனாக தான் கொடுப்போம்.
இந்த ட்ரைகோடர்மா விரிடி, ட்ரைகோடர்மா ஹர்சானியம் இதுகளை பற்றிலாம் முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
ஹார்சியா இது சாயில இருந்து இப்போ நம்ம ஐசோலேட் பண்ணுது.
ம்
இப்போ நியூ கல்ச்சர் இது வந்து இந்த கல்ச்சருக்கு என்ன வந்து ஒரு இது இருக்குன்னா, இப்போ இது புது டைப் ஆஃப் இன்செக்டிசைட்ஸை பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா வந்து வருஷம் வருஷம் தானே இன்செக்டிசைட் மாறுது, வருஷம் வருஷம் தானே ஃபங்கிசைட் மாறுது, எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து ரெசிஸ்டன்ட் ஆகிருக்கும். இந்த ஃபீல்டை வந்து மேக்ஸிமம் ஃபங்கிசைட்ஸ் நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை யூஸ் பண்ணியிருந்தா கூட அதுக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கும். மழை வெயில பார்த்துருக்கோம், மழை இல்லாம நிறைய நாளாக பார்த்துருக்கோம்,
அல்லது அதிக மழையோட
பனியை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறமேட்டு ஐஸ் கட்டி மழையெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மைக்ரோப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்,
ஸோ எவ்ரி டைம் நம்ம வந்துட்டு இந்த சக்தி கவசம் அல்லது இந்த சூடோவிரிடி இதை நம்ம கொடுக்குற காம்போல எவ்ரி இயர் அதனோட கல்ச்சரோட க்ரோத் வந்து
குரோத் வந்து வரும். 3 இயர்ஸ் ஆந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து இந்த ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா ஒரு
ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே உங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் குறைஞ்சிக்கிட்டே வரும். அவங்களுக்கு வந்து ஈல்டு வைஸ் நல்லா எடுத்து கொடுத்துரும் அந்த இது.
இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா இது அதிக நாள் நம்ம மைக்ரோப்ஸ் யூஸ் பண்றதுனால என்ன ப்ளஸ் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போடலாம்.
ஆமா, இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல அந்த பால் வீடியோவில், அந்த அன்ஸ்டெர்லைஸ்டு பாலில் வந்து பாத்தீங்கன்னா போட்டிங்கன்னா இந்த பாருங்க மஞ்சள் மஞ்சளா வந்திருக்கு இது மாதிரி.
ம் ம் ம்
இதுனா வந்து ப்ராப்பரா அப்படியே ஒரே ஒயிட் கலர்ல வந்துடும்.
ஒரு லேயர் ஃபார்ம்.
இங்க பாருங்க, தேவையில்லாத பாக்டீரியாஸ்லாம் உருவாகுது. அதே தான் சாயில்லையும் ஆகுது.
இந்த பயாலஜிக்கலை பற்றி நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா இன்னும் அவங்க ஈல்டும் அதிகப்படுத்தலாம், அவங்க சாயிலும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம் நடக்கும்.
ஸோ அது ஆமா ஆமா, அவங்க யூஸ் பண்றதுனால it is good for Indian nation also. They are building the Indian nation more better. ஆமா, okay, thank.
Okay sir, நன்றி சார்.